Welcome to V M Academy. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம், அதில் பாடம் ஒன்று புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும். இதில் வந்து நூற்றி இருபத்தி நான்கு வினாக்கள் இருக்குது. முதல் வினா, இடைக்கால இந்தியாவில் வியப்பை ஏற்படுத்தும் அளவில் டேஸ் இயற்றப்பட்டன. பக்தி கவிதைகள் மற்றும் செய்யுள்கள். பக்தி மார்க்கம் சிறந்தது என்று எதில் கூறப்பட்டுள்ளது? பகவத்கீதை. அடுத்த தலைப்பு, பக்தி இயக்கம் தொடக்கங்கள். பக்தி இயக்கம் தமிழில் எந்த நூற்றாண்டை ஒட்டி தொடங்கியது? கிபி ஏழு. தொடக்ககால இஸ்லாம் சமயத்தின் உலக பற்றுதலுக்கு எதிராக தோன்றியது டேஸ் தத்துவமாகும். சூஃபி. தீவிர உணர்ச்சி வயப்பட்ட பக்தி, ஆழமான தியானம் ஆகியவற்றின் மூலமே டேஸ் உணர முடியும் என சூஃபி கோட்பாடு நம்பியது. கடவுளை. இந்துக்களும் இஸ்லாமியரும் கடவுளை வெவ்வேறு பெயர்களில் அழைத்தாலும் இருப்பது ஒரே ஒரு கடவுள் மட்டுமே என கூறியது யார்? ஹரிதாசர். அடுத்த தலைப்பு, தமிழகத்தில் பக்தி இயக்கம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும். பக்தி இயக்கத்தை தொடங்கி வைத்த வைணவ பக்தி அடியார்கள் யார்? ஆழ்வார்கள். சிவனை வழிபடும் சைவர்கள் யார்? நாயன்மார்கள். தமிழ் மொழியில் பக்தி பாடல்களை இயற்றி தங்கள் கடவுளர்களுக்கு சமர்ப்பித்தவர்கள் யாவர்? ஆழ்வார்கள், நாயன்மார்கள். இவ்வுலகில் நடைபெற்ற சிவபெருமானின் திருவிளையா திருவிளையாடல்களோடு எது தொடர்புடையது? சிவபக்தி. எந்த கடவுள்கள் குறித்த பாடல்கள் தமிழிலும் ஏனைய தென்னிந்திய மொழிகளான கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளிலும் இயற்றப்பட்டன? சிவன், விஷ்ணு மற்றும் கிருஷ்ணர். விஷ்ணுவின் பக்தி அல்லது வைணவம் விஷ்ணுவின் எந்த அவதாரங்களை அடிப்படையாக கொண்டதாகும்? ராமர், கிருஷ்ணர். ஆயிரத்தி நூத்தி இரண்டு பத்திகளை கொண்ட திருவாய்மொழியை இயற்றி புகழ் பெற்றவர் யார்? நம்மாழ்வார். நம்மாழ்வாரின் நாலாயிரம் பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் பெயரில் தொகுத்துள்ளார் நாதமுனி. ஆழ்வார்களில் டேஸ் மட்டுமே பெண்பால் ஆழ்வார் ஆவார். ஆண்டாள். பெரியாள் தொடக் பெரியாழ்வார் தொடக்கத்தில் டேஸ் என அறியப்பட்டார். விஷ்ணு சித்தர். தாய் யசோதையின் இடத்தில் தன்னை இருத்தி குழந்தை கிருஷ்ணனை பற்றி பல பாடல்களை பாடியவர் யார்? பெரியாழ்வார். திருவில்லிபுத்தூர் கோவில் துளசி தோ துளசி தோட்டத்தில் பெரியாழ்வார் யாரை குழந்தையாக கண்டெடுத்து வளர்த்து வந்தார்? ஆண்டாள். ஆண்டாள் என்பதன் பொருள் ஆட்சி புரிபவள். ஆண்டாளின் புகழ்பெற்ற கவிதை நூல்கள் யாவை? திருப்பாவை, கிருஷ்ணன் அடையும் வழி, நாச்சியார் திருமொழி, பெண்ணின் புனித பாடல்கள்.
யாருடைய அவதாரமான அரங்கநாதனின் மீதான காதலை ஆண்டாள் தனது பாடல்களில் வெளிப்படுத்தியுள்ளார்? விஷ்ணு. வைணவ அடியார்கள் மொத்தம் எத்தனை பேர்? பனிரெண்டு ஆழ்வார்கள். முதல் மூன்று ஆழ்வார்கள் யாவர்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். மற்ற ஆழ்வார்களின் பெயர்கள்: திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருப்பண் ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள். சைவ அடியார்கள் மொத்தம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்க. எதன்படி நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேராவார்? மரபு வழி கதையின்படி. மும்மூர்த்திகள் என்று அழைக்கப்படுபவர்கள் யாவர்? அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர். நாயன்மார்களின் பாடல்கள் அனைத்தும் டேஸ் என்பவரால் தொகுத்ததாக கூறப்படுகிறது. நம்பியாண்டார் நம்பி, ஆண்டு கிபி ஆயிரம். சைவ புனித நூல்களான திருமுறையின் அடிப்படையாக உள்ளது எது? நாயன்மார்களின் பாடல். திருமுறை எத்தனை நூல்களை கொண்டுள்ளது? பனிரெண்டு. பனிரெண்டு நூல்களில் பதினோரு நூல்கள் யாரால் தொகுக்கப்பட்டது? நம்பியாண்டார் நம்பி. பனிரெண்டாவது நூலாக கருதப்படுவது எது? சேக்கிழாரின் பெரிய புராணம். ஆதிசங்கரர் அல்லது சங்கராச்சாரியார் கிபி எழுநூறு முதல் எழுநூத்தி ஐம்பது. அத்வைதம் என்னும் தத்துவத்தை போதித்தவர் யார்? ஆதிசங்கரர். ஞானத்தை பெறுவதன் வழியாக ஜீவாத்மா பரமாத்மாவுடன் பிரம்மா இணையும் என்பதே டேஸ் தத்துவத்தின் சாரமாகும். அத்வைதம். பரமாத்மா என்பது பிரம்மா. ஆதிசங்கரர் எந்தெந்த இடங்களில் மடங்களை நிறுவினார்? பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரி. தன் காலத்து பக்தி இயக்கத்தின் மீது கவனம் கொள்ளாத சங்கரர் எதனை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஆர்வம் கொண்டார்? வேத மரபுகளை. டேஸ் எனும் நூலுக்கு சங்கரர் எழுதிய உரையே அவர் ஆற்றிய பணிகளில் சால சிறந்ததாகும். பிரம்மசூத்திரம். வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூலாக கருதப்படுவது எது? பிரம்மசூத்திரம். முதன்மையான உபநிடதங்களுக்கு உரை எழுதியவர் யார்? ஆதிசங்கரர். ராமானுஜர். வைணவ திருத்தொண்டரான ராமானுஜர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதினொன்று. ராமானுஜர் முன்வைத்த தத்துவம் டேஸ் ஆகும். விசிஷ்டாத்வைதம். ஆத்மாவானது பிரம்மத்துடன் கலந்த பின்னரும் தனக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறது என எந்த தத்துவம் அறிவித்தது? விசிஷ்டாத்வைதம். நீண்ட நெடிய ஆன்மீக பயணங்களுக்கு பின்னர் ஸ்ரீரங்கத்தில் குடியேறியவர் யார்? ராமானுஜர்.
கோவில்களில் நுழைவதற்கான ஜாதிய கட்டுப்பாடுகளை கண்டனம் செய்தவர் யார்? ராமானுஜர். விஷ்ணுவின் மீதும் அவரின் இணையான லட்சுமியின் மீதும் ராமானுஜர் கொண்டிருந்த பக்தி நெறி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ வைஷ்ணவம். எந்தெந்த நூற்றாண்டுகளில் வைணவ சமயம் இந்தியா நெடுகிலும் பரவியது? பதினாறு மற்றும் பதினேழு. புகழ்பெற்ற சமஸ்கிருத கல்வி மையமாக விளங்கிய காஞ்சிபுரத்தில் டேஸ் செழித்தோங்கியது. வடகலை வைணவம். தென்கலை வைணவம் எதனை மையமாக கொண்டது? திருவரங்கம். சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட வேத நூல்களே முக்கியமானவை என கருதியவர் யார்? வடகலையினர். தமிழ் மொழியில் பன்னிரு ஆழ்வார்களால் எழுதப்பட்ட திவ்ய பிரபந்தத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் யாவர்? தென்கலையினர். பக்தி இயக்க சான்றோர்கள். வட இந்தியாவில் பக்தி இயக்க பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றியவர் ராமானந்தர். மதுராவுக்கு அருகே கோவர்தன் குன்றுகளில் கிருஷ்ண பகவானுக்கு ஒரு கோவிலை அமைத்தவர் யார்? வல்லபாச்சாரியார். தெலுங்கு தத்துவ ஞானி. வல்லபாச்சாரியார் ஒரு தெலுங்கு தத்துவ ஞானி. கவிஞரும் இசை கலைஞரும் பார்வைத்திறன் அற்றவருமான ஆக்ரா கோவிலோடு தொடர்புடையவர் யார்? சூர்தாஸ். சூர்தாஸின் புகழ்பெற்ற கவிதைகளின் தொகுப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. சூர்சாகர். மேவார் நாட்டின் பட்டத்து இளவரசரின் மனைவியான டேஸ் கிருஷ்ண பகவானின் தீவிர பக்தையாவார். மீராபாய். மீராபாய் டேஸ் என்பவரின் சீடர் ஆவார். ரவிதாஸ். மீராபாய் அவருடைய டேஸ் பாடல்கள் மூலம் பிரபலமானார். பஜன் அல்லது பஜனை. பரவசமூட்டும் பாடல்கள், களிப்பூட்டும் நடனங்கள் மூலம் கிருஷ்ண வழிபாட்டை பிரபலமாக்கியவர் யார்? சைதன்ய தேவர். சைதன்ய தேவரின் பாடல்கள் எங்கு உள்ள வைணவ சமயத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது? வங்கம். பதினாறாம் நூற்றாண்டில் டேஸ் இந்தி மொழியில் எழுதிய ராமனின் கதையை மீண்டும் சொல்லும் ராமசரித மானஸ் என்னும் நூல் நட்பு, விசுவாசம் ஆகிய உணர்வுகளுக்கு அதிக அழுத்தம் கொடுத்தது. துளசிதாசர். பதினேழாம் நூற்றாண்டில் மகாராஷ்டிராவில் வாழ்ந்த டேஸ் கவிஞரும் திருத்தொண்டரும் ஆவார். துக்காராம். விஷ்ணுவின் அவதாரமான விதோபா குறித்து டேஸ் இயற்றிய ஆன்மீக பாடல்களுக்காகவே அபங்கா அல்லது கீர்த்தனைகள் அவர் நன்கு அறியப்பட்டு இருந்தார். துக்காராம்.
மகாராஷ்டிராவில் சோலப்பூர் மாவட் சோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள பந்தர்பூர் அல்லது பண்டரிபுரத்தில் டேஸ் கோவில் உள்ளது. விதோபா அல்லது பாண்டுரங்கா கோவில். வங்காளம் சைதன்ய தேவர், மகாராஷ்டிரா துக்காராம். இந்தியாவில் சூஃபிசம். சிந்துவை அராபியர் கைப்பற்றிய காலத்தில் இந்தியாவிற்குள் பாதம் பதித்தது எது? சூஃபியிசம். பத்து மற்றும் பதினோராம் நூற்றாண்டுகளில் யாருடைய ஆட்சியின் போது சூஃபியிசம் முக்கியத்துவம் பெற்றது? டெல்லி சுல்தான்கள். யோக பயிற்சி, தோற்ற அமைவுகள், இந்திய இசை, நடனம் ஆகியவற்றை கை கொண்டது எது? சூஃபியிசம். சூஃபியிசத்தை பின்பற்றியோர் எந்த இரு சமயங்களையும் சேர்ந்தவர்களாக இருந்தனர்? இந்து, இஸ்லாம் மற்றும் இந்து. சூஃபியிசம் சூஃபி எனும் சொல் டேஸ் எனும் சொல்லில் இருந்து தோன்றியதாகும். சுப். சுப் என்னும் சொல்லின் பொருள் கம்பளி. சூஃபிக்கள் முரட்டு கம்பளியிலான உடைகளை அணிந்ததால் டேஸ் என அழைக்கப்பட்டனர். சூஃபிக்கள். சூஃபியிசம் அடிப்படையில் டேஸ் சேர்ந்ததாக இருந்தாலும் அதன் மீது இந்து பௌத்த சமய கருத்துக்களின் தாக்கத்தை பெற்றிருந்தது. பௌத்தத்துல மகாயான சமய கருத்துக்களின் தாக்கத்தை எது பெற்றிருந்ததுன்னா இஸ்லாம். யாருடைய கடுமையான ஒழுக்க விதிகளை சூஃபியிசம் மறுத்தது? உலோமாக்கள். இடைக்கால இந்தியாவை சேர்ந்த சூஃபிக்கள் மூன்று முக்கிய அமைப்பினராக பிரிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் யாவர்? சிஸ்டி, சுரவார்டி, பிர்தௌசி. சிஸ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் யார்? மொய்னுதீன் மொய்னுதீன் சிஸ்டி. மொய்னுதீன் சிஸ்டி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறில் எங்கு இயற்கை எய்தினார்? அஜ்மீர். மொய்னுதீன் சிஸ்டியின் நினைவிடம் ராஜஸ்தான் மாநிலத்தில் அஜ்மீரில் டேஸ் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. ஷரீப் தர்கா. இடைக்காலத்தின் தொடக்கத்தில் நன்கு அறியப்பட்டிருந்த சிஸ்டி அமைப்பை சார்ந்த சூஃபி டேஸ் என்பவராவார். நிஜாமுதீன் அவுலியா. நிஜாமுதீன் அவுலியாவை பின்பற்றிய கவிஞர் யார்? அமீர் குஸ்ரு. சுரவார்டி அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? அப்துல் வஹீத் அபு நஜீப், ஈரான் பகுதியை சேர்ந்தவர். சுரவார்டியின் கிளை பிரிவாக கருதப்படுவது எது? பிர்தௌசியின் அமைப்பு. பிர்தௌசியின் அமைப்பு எங்கு மட்டும் செயல்பட்டது? பீகார். அடுத்த தலைப்பு கபீர். கபீர் ஒரு டேஸ் இஸ்லாமியர். வாரணாசியை இருப்பிடமாக கொண்ட ராமானந்தரின் செல்வாக்கிற்கு ஆட்பட்டவர் யார்? கபீர். கடவுள் ஒருவரே என்றும் வடிவமற்றவர் என்றும் நம்பியவர் யார்? கபீர். கபீரின் பாடல்கள் போஜ்புரி மொழியோடு எந்த மொழி கலந்து எழுதப்பட்டவையாகும்? உருது மொழி.
கபீரின் எந்தெந்த நூல்கள் அவருடைய கவிதைகளின் தொகுப்புகளாக கருதப்படுகிறது? கிரந்தவழி மற்றும் பைஜக். குருநானக் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது. பிறந்த இடம் லாகூருக்கருகே ஒரு கிராமம். குடியேறிய இடம் லாகூருக்கருகே கர்தார்பூர். இறந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. யாருடைய ஐநூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் இந்திய அரசு நடைபாதை ஒன்றை கட்டி கொண்டிருக்கிறது? குரு நானக். குரு நானக்காக கட்டப்படும் நடைபாதை எந்த இரண்டையும் இணைக்கும் வகையில் அமைந்துள்ளது? குர்தாஸ்பூர் உள்ள நானக் கோவில், பாகிஸ்தானின் கர்தார்பூரில் உள்ள குருத்வாரா தர்பார் சாஹிப். குருநானக்கின் போதனைகள். கடவுள் வடிவமற்றவர் என்று போதித்தவர் யார்? குரு நானக். சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படுபவர் யார்? குரு நானக். குருநானக் எதன் மீது அதிக வெறுப்பு கொண்டிருந்தார்? வேத சடங்குகள், ஜாதி பாகுபாடுகள். பதினைந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நிறுவப்பட்ட சீக்கிய மதத்தின் மூல கோட்பாடாக அமைந்தது எது? குருநானக்கின் போதனைகள். குருநானக் அவருக்கு பின்வந்தோர் ஆகியோரின் போதனைகள் தொகுக்கப்பட்டு டேஸ் என்று அழைக்கப்பட்டது. குரு கிரந்த சாஹிப். சீக்கியர்களின் புனித நூலாக கருதப்படுவது எது? குரு கிரந்த சாஹிப். கீர்த்தன் எனப்படும் பாடல்கள் பாடும் இசைக்குழுக்கள் மூலமாக யாருடைய போதனைகள் பரப்புரை செய்யப்பட்டன? குரு நானக். குரு நானக்கின் பக்தர்கள் டேஸ் எனப்படும் ஓய்வு விடுதிகளில் ஒன்று கூடினர். தர்மசாலைகள். தர்மசாலைகள் காலப்போக்கில் எவ்வாறு மாறியது? குருத்வாராக்கள். குரு நானக் டேஸ் என்ற தனது சீடரை தனக்கு பின்னரான குருவாக நியமித்தார். லேனா. குரு கோவிந்த் சிங் காலத்தில் டேஸ் எனப்படும் திருமுழுக்கு, அதாவது திருமுழுக்கு என்பது குருவாலால் கிளறப்பட்ட இனிப்பான நீரை கொடுத்தல், திருமுழுக்கு செய்முறை அறிமுகம் செய்யப்பட்டது. பாகல். திருமுழுக்கு பெற்றவர்கள் டேஸ் எனப்பட்ட முறைப்படுத்தப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட சகோதரத்துவ அமைப்பின் உறுப்பினராயினர். கால்சா. கால்சாவின் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஐந்து தனித்தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும். அவை யாவை? கேஷ் வெட்டப்படாத முடி, கன்கா சிகைக்கோல், கிர்பான் குருவால், கடா இரும்புக்காப்பு, கச்சேரா உடலின் கீழ்ப்பகுதியில் அணியும் உள்ளாடை. குரு கோவிந்த் சிங்கிற்கு பின்னர் புனித நூலான டேஸ் குருவாக கருதப்பட்டது. குரு கிரந்த சாஹிப். குரு கிரந்த சாஹிப்பின் கருத்துக்களை எந்த அமைப்பு பரப்பியது? கால்சா.
சமயங்களின் பக்தி இயக்கம், பக்தி இயக்கத்தின் தாக்கம். இந்திய மொழிகள் வளர்வதற்கான இடத்தை எந்த இயக்கம் ஏற்படுத்தி கொடுத்தது? பக்தி இயக்கம். சரிவை சந்தித்து கொண்டிருந்த சமஸ்கிருத மொழி யாருடைய ஆதரவினால் தக்க வைக்கப்பட்டது? இந்து அரசுகளின் அரசர்கள். இக்கால பகுதியில் உயிர் துடிப்புடன் விளங்கிய ஒரே பழமையான மொழி டேஸ் மட்டுமே, தமிழ். தன்னை தாய் யசோதையாக பாவித்து கொண்டு கிருஷ்ணனின் மேல் பாடல்களை பாடியவர்கள் யார்? பெரியாழ்வார். அத்வைதம் எனும் தத்துவத்தை போதித்தவர் ஆதிசங்கரர். பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவச் செய்தவர் ராமானந்தர். சிஷ்டி அமைப்பை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் மொய்னுதீன் சிஷ்டி. சீக்கியர்கள் தங்களின் முதல் குரு என யாரை கருதுகின்றனர்? குரு நானக். இரண்டாவது குரு லேனா, கடைசி குரு குரு கோவிந்த் சிங். பெரியாழ்வாரின் தொடக்ககால பெயர் விஷ்ணு சித்தர். சீக்கியர்களின் புனித நூல் டேஸ் ஆகும், குரு கிரந்த சாஹிப். மீராபாய் டேஸ் என்பவரின் சீடர் ஆவார், ரவிதாஸ். டேஸ் என்பவரின் என்பாரின் தத்துவம் விசிஷ்டாத்வைதம் என அறியப்படுகிறது, ராமானுஜர். தர்பார் சாஹிப் குருத்வாரா பாகிஸ்தானில் டேஸ் என்ற இடத்தில் அமைந்துள்ளது, கர்தார்பூர். பொறுத்துக. பாகல் குரு கிரந்த சாஹிப், ராமசரிதமானஸ் துளசிதாசர், ஸ்ரீ வைஷ்ணவம் ராமானுஜர், கிரந்தவழி கபீர், சுரவார்டி அப்துல் வஹீத் அபு நஜீப், ஆண்டாள் திருவில்லிபுத்தூர், துக்காராம் மகாராஷ்டிரா, சைதன்ய தேவா வங் வங்காளம், பிரம்மசூத்திரம் ஆதிசங்கரர், குருத்வாராக்கள் தர்மசாலைகள் ஆதிசங்கரர், அத்வைத தத்துவம் ராமானுஜர், விசிஷ்டாத்வைதம் வட இந்தியா துளசிதாசர் மீராபாய். சிங் என்பது சிங்கம். குரு கோவிந்த் சிங்கிற்கு பின்னர் புனித நூலான குரு கிரந்த சாஹிப் குருவாக கருதப்பட்டது. குரு கிரந்த சாஹிப் நூலினை தொகுத்தவர் குரு கோவிந்த் சிங். கூற்றுக்கரி கூற்று சரி, காரணம் தவறு. சரியா தவறா? இஸ்லாமிய பண்பாடு பரவ சூஃபியிசம் காரணமாயிற்று, தவறு. இடைக்காலத்தின் தொடக்கத்தில் நன்கு அறியப்பட்டிருந்த சிஷ்டி அமைப்பை சார்ந்த சூஃபி நிஜாமுதீன் அவுலியா என்பவர் ஆவார், சரி. குருநானக் சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படுகிறார், சரி.
கடவுளை உய்த்துணர உணர்ச்சிகரமான பக்தியும் தீவிர தியானமுமே சாத்தியம் என சூஃபிக்கள் நம்பினர். அடிப்படை தமிழ் சைவ புனித நூல்கள் பனிரெண்டு ஆகும். சரி, இதோட இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த பாடம் பாடம் இரண்டு, தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும். இதில் நூறு வினாக்கள் இருக்குது. இந்த பாடத்தோட வினாக்களை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு டெட், டிஎன்பிஎஸ்சி, யூஜி மற்றும் பிஜிடிஆர்பிக்கு ஹிஸ்ட்ரி மெட்டீரியல் வேணும்னா இந்த nine five nine seven eight six eight seven eight seven நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.